ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். எங்கள் ஊரில் நேற்றும் விடிய விடிய மழை பெஞ்சி விவர்ஸ். இப்போயும் மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. மழை பெய்கிற நேரம் கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யுங்க, குட்டி குட்டி செடியெல்லாம் சரி ரொம்ப மழை பெய்யாத இடத்துல கொஞ்சம் தூக்கி வைங்க. ஏன்னா நிறைய மழை தண்ணி வேகமாக பட்டுச்சுன்னா செடி வந்து ஒம்பா போயிடும். இந்த பாருங்க, அந்த அவரைக்காய் செடியெல்லாம் தெரியுதா பாருங்க, இந்த ஓரத்தை தூக்கி வச்சுருக்கேன் சோறு ஓரத்தில். இந்த ஓரத்தில் மழை ரொம்ப பெய்யாது, இரசல் மட்டும்தான் அடிக்கும். இதே மாதிரி குட்டி குட்டி செடியை நீங்கள் பாதுகாப்பாக ஒரு ஓரத்தில் தூக்கி வைங்க. இந்த பாருங்க, நான் மல்லிச்செடியும் வச்சதையும் மழை தண்ணி விழுகாத இடத்துல வச்சுருங்க. இரசல் மட்டும் அடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விவர்ஸ், நான் வந்து வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பியிருக்கேன். விதை தாரேன்னு சொன்னேன்ல, அவங்களுக்குலாம் வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பியிருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு என்ன செய்யுங்க, எல்லாருமே அட்ரஸ் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் தான் நான் வந்து திங்கக்கிழமை வந்து கொரியர் போடுறதுக்கு தோதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சகோதரி வந்து மேரிகோல்டு கேட்டாங்க. அந்த சகோதரிக்காக தான் ஒரு செடி பக்கத்து வீட்டிலேருந்து இங்கே பாருங்க வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து கொடுக்குற தண்டி நம்ம செடி மண்ணில் நல்லா தோண்டி வைப்போம்னு சொல்லி மண்ணில் வச்சு வச்சுருக்கேன். கொடுக்கும்போது அதை எடுத்து அப்படியே கொரியர் போட்டு விடணும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போயும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது விவர்ஸ். உங்கள் ஊர்லலாம் மழையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு மண்கல வீடியோ தான் போட போகிறோம் விவர்ஸ். ஒரு சகோதரி இப்போ 2-3 நாளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நீங்கள் நம்ம போடுற மண்கலவை எந்த செடினாலும் நீங்கள் அதில் வைக்கலாம். அதான் போட போகிறேன். வாங்க பார்ப்போம் என்னென்னு. நீங்கள் மண்கலவை போடுறதுக்கு விவர்ஸ் ஒரு தொட்டினாலும் சரி, க்ரோ பேக்னாலும் சரி, அடியில் மட்டும் நல்லா ஹோல்ஸ் இருக்கா நல்லா பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு முதல்ல வந்து தேங்காய் நார் போடணும். இந்த பாருங்க எடுத்து வச்சிருக்க பாருங்க, இதைத்தான் நம்ம பிரிக்கணும். அது போக நம்ம வீட்டிலேயே இங்கே பாருங்க காய வச்சு வச்சுருந்த கருவேப்பிலை, அது போக கொஞ்சம் வெங்காய சருகு, அது போக நம்ம வீட்டில் சாமி படங்கள் போடுவோம்ல பூவு, இதையும் எடுத்து வச்சுருக்கேன். அது போக இந்த இது வந்து தாவரம் வந்து வேகமாக வளரக்கூடியது, ஆக்சிஜன் தரக்கூடியது நிறைய இருக்குது. அதில் தான் 2 இது என்ன செஞ்சுருக்கேன், கட் பண்ணிட்டு எடுத்து வந்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக என்ன செய்யணும், சேர்க்கணும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், அந்த ஹோல்ஸ் போட்டிருப்பீங்களா பாட்டில், அந்த அந்த ஓட்டை மேலே என்ன செய்யுங்க, இந்த தேங்காய் நாராக போடுங்க. அப்புறம் தான் என்ன செய்யும், நீங்கள் மண் போட்டாலும் அந்த ஓட்டை வந்து அடைக்காது. அதுக்கு தான் இதை போட்டு நீங்கள் எந்த மாதிரி செடி கிடைக்கலனாக்கும் புல் கூட கிடச்சுனாலும் சரி, இல்லைன்னா பப்பாளி இலை அந்த இலை கிடச்சாலும் போடுங்க, இல்லைன்னா முருங்கை இலை கிடச்சாலும் போடுங்க. அதனால் நிறைய சத்துக்கள் உள்ளது. அதை எடுத்து நீங்கள் வந்து இந்த இதுக்கு மேலே தேங்காய் நாருக்கு மேலே என்ன செஞ்சு விட்ருங்க, இதை போட்டு விட்ருங்க.
நான் இதை வந்து அதுக்காக தான் இதை வச்சுக்கிட்டே இருந்தேன். இதை எடுத்து இப்படி செடி வைக்கிறதுக்காக தான் இந்த இதை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது நல்லா ஆக்சிஜன் வேறு தரும் இந்த செடி வந்து. அதுக்காக தான் இதையும் வளர்க்குறேன். ஆனால் நிறைய வந்துருச்சு. இதோட 3 தடவை எடுத்து வச்சுட்டேன். பாட்டிலேருந்து எடுத்து எடுத்து தனித்தனி செடியாக ஆக்கி பக்கத்தில் 2-3 பேருக்கும் கொடுத்துருக்கேன். இதை முதல்ல போடுங்க விவர்ஸ். இதை போட்டதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் மண் போடுங்க. மண் நீங்கள் எந்த மண்ணாலும் போடலாம். செம்மண் போடலாம், நான் கரசக்காட்டு மண், நம்ம தோட்ட மண் இருந்தாலும் சரி, இல்லைன்னா சரி இந்த எம்சாந்துன்னு சொல்லுவாங்கள்ல அது இருந்தாலும் சரி. நம்ம இது வந்து கோகோ பீட்டும் மண்ணும் கலந்து வச்சுருந்தது. ஒரு நாள் காய போட்டு வச்சுருந்தேன், ஈரமாயிடுச்சு. இப்போ திருப்பியும் பார்த்தா என்ன செஞ்சிருச்சு, மழை வந்துருச்சு. மழையெல்லாம் நனைஞ்சிருச்சு. அதான் என்ன செய்கிறோம், அது மேலே போட்டு விட்றோம். அது மேலே போட்டு நல்லா அப்படியே பரப்பி விட்ருங்க. அந்த இலை வந்து தெரியாத அளவுக்கு நல்லா மூடி விட்ருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க விவர்ஸ், கொஞ்சம் வெங்காயத்தூள் போடுங்க. இது வந்து என்ன செய்யும், பேசிக் அடியில் போடும்போது பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். செடி வந்து எப்போ வச்சாலும் சரி நமக்கு வந்து செடியில் பூச்சி தாக்குதலே வராது. அதுக்கு தான் இந்த வெங்காயத்தூள். வெங்காயத்தூள் போடுங்க. இந்த வெங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் விவர்ஸ் கொஞ்சம் அடுத்தாப்புல அது மேலே என்ன செய்யுங்க, கொஞ்சம் மண் போடுங்க. இந்த வெங்காயத்தூள் காஞ்சிருக்கனால என்ன செய்யும், உங்களுக்கு சீக்கிரம் வந்து மக்கிரும். நம்ம வீட்டுக்குள்ளே டெய்லி அன்றாட யூஸ் பண்ணுவோம்ல, அந்த வெங்காயத்தூள் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா சரி அப்படியே காஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் விவர்ஸ் இந்த பூக்கள் இருக்குது பாருங்கள், நம்ம செடி பூஜை ரூமில் பயன்படுத்தும்ல, அடுத்து இந்த பூக்களை போட்டுக்கோங்க. இதில் வந்து அனைத்து விதமான சத்துக்களும் இருக்கும். இதில் என்ன நம்ம சங்குப்பூவு, கேந்தி பூவு, அப்புறம் இந்த பாருங்க வாடாமல்லி, எல்லா செம்பருத்தி பூவு எல்லாமே போட்டிருப்போம்ல, அதுலேயுமே நிறைய என்ன செய்யும், சத்துக்கள் கிடைக்கும். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் போடுங்க. இப்படியே நம்ம அப்படியே இது லேயர் லேயராக போட்டு வரும்போது என்ன செய்யும், செடிகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த மண்ணில் கிடைக்கும். அதுபோக நமக்கு மண் வந்து கம்மியாக தான் செலவாகும், ரொம்ப மண் தேவைப்படாது. இது ஒரு லேயரை போட்டுருங்க. போட்டுட்டு விவர்ஸ் அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் மாட்டு சாணம் இருக்குது பாருங்க, அதை நான் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களே மாட்டு சாணத்தை எடுத்தீங்கன்னா சரி, மாட்டு சாணம் சரி ஆட்டு சாணம்னாலும் சரி, அதை போட்டுருங்க. அதை போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. நம்ம வீட்டில் இந்த பாருங்க காய போட்டு வச்சுருக்கோம், நல்லா சருகாக இருக்குது பாருங்க. இதை மேலே போட்டுட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா, நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மழையில கூட தூக்கி வச்சுக்கணும் சரி. இந்த மழை தண்ணி பட்டாலே என்ன செய்யும், சீக்கிரம் வந்து மண் நல்லா மக்கிரும். நம்ம ஊற்றுற தண்ணியை விட இந்த மழை தண்ணி படும்போது சீக்கிரம் வந்து நல்லா மக்கும் தன்மை ஏற்படும்.
இதை போட்டு வச்சுட்டு நீங்கள் இதில் எந்த செடியை வச்சாலும் சரி, ரோஜாப்பூ கன்று, மல்லிகைப்பூ கன்று, வேறு காய்கறி செடி எது வச்சாலும் சரி, நீங்கள் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு எந்த உரமுமே என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியதில்லை. இதை வந்து அப்படியே ஒரு 10 நாளைக்கு வச்சுருங்க. வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா என்ன செய்யும், மக்கி இருக்கும். மக்குனதுக்கப்புறமா தான் நீங்கள் செடி வைக்க முடியும். ஏன்னா ஓரளவுக்கு நான் காஞ்சது போட்டிருக்கனால தான் 10-15 நாள்னு சொல்கிறேன். இதுவே நம்ம ஈரமாக இருக்கிறது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 40 நாளாக தான் ஆகணும். ஆனால் தான் வந்து எல்லாமே என்ன செய்யும், நல்லா மக்கும். இவ்வளோ சூப்பராக போட்டாச்சு பாருங்கள். நீங்கள் இதை வந்து பெரிய பெரிய டப்பாக்களை போட்டாலும் சரி, பெரிய பெயிண்ட் பாக்கெட் வைக்கிட்டு, இல்லைன்னா நம்ம செடி வைக்கிற பூந்தொட்டினாலும் சரி, நான் வந்து க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லா தொட்டியுமே ஃபுல்லாக இருக்குது, எல்லாத்துக்குமே செடி இருக்குது. இதில் வந்து வேறு ஏதாவது செடி நட்டுட்டு, இந்த மேரிகோல்டு செடி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை எடுத்தேனாக்கும் அதில் தான் ரோஜா கண்ணை வைக்கணும். இதில் வேறு ஏதாவது செடி வைக்கணும். தூக்கி என்ன செஞ்சுருவோம், நம்ம மலையில் வச்சுருவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோக வியூவர்ஸ், நம்ம இந்த செடியில் வந்து பூ வந்துச்சுன்னு பார்த்தீங்களா, அவரைக்காயில். இது அவரைக்கான்னு தான் ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. இப்போ சின்னதாக காயும் தெரியுது. அவரைக்காய் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவரைக்காய் செடினா ஒரு 4 அவரைக்காய் போட்டாலும் நம்ம ஒரு சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகிக்கிடும். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.